வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நண்பர்களே, RVM auto consulting சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். பேலூர் சிவன் கோயிலேருந்து 5 கிலோமீட்டர் சேலம் வழியில் வரணும். சேலம் வழியில் 5 கிலோமீட்டர் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு, டோட்டலாக பால் டைரி நம்மளுடைய பாயிண்ட்டு. நம்முடைய அன்பு சொந்தங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நண்பர்களே, உங்களுடைய சப்போர்ட்டு எப்போவுமே இருக்கணும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு நம்ம தோட்டத்தில் இருந்து வில்லேஜில் நம்ம இடத்துல இருந்து பண்ணிகிட்ருக்கோம், நல்லபடியாக கொடுத்துட்ருக்கோம். பயப்படாமல் பழைய வண்டி வாங்கினா RVM consulting வந்துருங்க, எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வாங்க வீடியோ போவோம். நண்பர்களே பாருங்கள், இப்போ ஸ்கூட்டியில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா 2014 மாடலு ஸ்கூட்டி பெப்பு ப்ளஸ்ஸு 2014 model single owner கண்டிஷனில் இருக்குது. இது பேட்ரி நியூ பேட்ரி போட்டிருக்கேன். இன்ஜின் பக்கா சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கேன். டயர் ரெண்டும் பக்காவாக இருக்கும். இன்ஜின் செல்ஃபு போடுறேன் பாருங்கள் நண்பர்களே. 2014 மாடலில் உங்களுக்கு வண்டி பூ மாதிரி அவ்வளோ ஸ்மூத்னஸாக ஓடுங்க. வண்டி அவ்வளோ மைலேஜு, மீட்டர்லேருந்து எல்லாமே பக்கா கண்டிஷனில் வச்சுருக்கேன். வண்டியோட அவுட்லுக்கும் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சாஃப்ட் வீடியோவாக போடுறேன். 2014 மாடலு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், ஹெட்லைட்லாம் பாருங்கள், dim, bright, indicator, left right எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு சின்ன வேலை கூட நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்கும் நண்பர்களே. வண்டி ஆஃப் பண்ணிட்டேன். இந்த வண்டிக்கு கேட்க போகிற விலை 28 ரூபா கேட்குறேன். 2014 மாடலு ஸ்கூட்டி பெப்பு. இவ்வளோ தெளிவாக எங்கே கிடைக்குதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு நம்மகிட்ட வாங்க. நல்லபடியாக நம்மக்கிட்ட வந்துட்டால் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு வண்டி கொடுத்து தான் அனுப்புவேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும் நண்பர்களே. 2014 மாடலில் சிங்கிள் ஓனரில் 28 ரூபா கேட்குறேன். TN 31 registration. இது பாருங்க நண்பர்களே பாருங்கள், 2018 மாடலில் ஹீரோவில் ப்ளஷர் ப்ளஸ்ஸு 2018 மாடலு. வண்டி செல்ஃபு போடுறேன். வண்டி செல்ஃபு போட்ட நண்பர்களே வண்டி ஓடிட்டுருக்கு. வண்டி ஓடுற சவுண்டே தெரியாது. இண்டிகேட்ரு, ஹாரனு, அதே மாதிரி லைட்லாம் பாருங்கள், ஹை பீம் லோ பீமுக்கு கொஞ்சம் எல்லோ இந்த லைட் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லோவும் வெள்ளையும், எல்லோ லைட்டு வெள்ளை லைட்டு, கொஞ்சம் வெளிச்சத்துக்கு பல்பு நல்லா ஐ பீம் பல்பு போட்டிருக்கு, நல்லாயிருக்கும். வண்டி ஆஃப் பண்ணுறேன். வண்டி ஸ்மூத்னஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். 2018 மாடலில் TN 15 Kallakurichi registration. இது சென்னை நம்பர் நிறைய பேர் நினச்சிக்கிறீங்க. சென்னை நம்பர்லாம் இல்லை, கள்ளக்குறிச்சி நம்ம ஆத்தூர் வாழப்பாடி நம்ம லோக்கல் நம்பர் தான். 5209B வந்து 2018 மாடலில் பக்கா தெளிவு, டயரு புதுசு, பேக்கில் ஃப்ரண்டில் பின்னாடியும் புது டயர், பக்கா கண்டிஷனில் இருக்க டயர், புது டயர் மாதிரி நல்லா அவுட்லுக்கிலேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாமே தெளிவாக ஸ்மூத்னஸ், ஒரு வெயிட்டு கம்மியாக, ஒரு லேடிஸ் ஓட்டுறதுக்கு, ஜென்ட்ஸ் ஓட்டுறதுக்கு, பசங்க பொண்ணுங்க எல்லாமே கலந்து ஓட்டிக்கலாம். அந்த அளவுக்கு வண்டி கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப ஹைட் இருக்காது, சின்ன வண்டியாகவும் இருக்காது, மீடியமான வண்டி. ஹீரோ ப்ளஸர் ப்ளஸ் இந்த வண்டி கேட்க போகிற விலை 40 ரூபா கேட்குற நண்பர்களே. 2018 மாடலு நைசூல் பண்ணி கொடுத்துக்கலாம். பெரிய இது பண்ண முடியாது, ஒரு சின்ன நைசூல் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணிடலாம். ஒரே ஓனர் வண்டி, வாங்க பண்ணிக்கலாம். பாருங்கள் வாங்க நண்பர்களே, பாருங்கள் வண்டி செல்ஃபு போட்டாச்சு. நமக்கு வந்து இந்த 2019 மாடலு நம்ம ஒரு ஏழை ஏழு நடுத்தர நம்ம பசங்களுக்கு நம்மளும் வண்டி ஓட்டணும். ஒரு 200 பல்சர் எடுத்திங்கன்னா இன்றைக்கி 1 லட்ச ரூபா 80,000 ரூபா சொல்லுவாங்க. ஹீரோவில் எக்ஸ்ட்ரீம் 200R இந்த வண்டி எக்ஸ்ட்ரீம் 200R hero company. நம்ம ஹோண்டா ஹீரோ இருக்கு இல்லையா, ஹீரோவில் எக்ஸ்ட்ரீம் 200R இந்த வண்டியோட மாடல். மாடல் பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணுற வண்டி நண்பர்களே. வண்டியில் பக்காவாக இருக்கும். இண்டிகேட்டர்லேருந்து எல்லாமே இதுவும் அதே மாதிரி பக்காவாக இருக்கும். வண்டியோட வேரியண்ட்லாம் சொல்கிறேன், நல்லா கேளுங்க. ஹீரோவில் எக்ஸ்ட்ரீம் R 200 ரெண்டும் டபுள் டிஸ்க்கு, ஃப்ரண்ட்டும் டிஸ்க்கு பிரேக்கு, பேக்கும் டிஸ்க்கு பிரேக்கு. அதே மாதிரி வண்டியோட அவுட்லுக்கு மேனி எல்லாமே பர்ஃபெக்டாக பக்காவாக இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா 2019 ரெடி கேஷ் வண்டி தான். இதில் லோனு அது இது எதுவுமே கிடையாது. பக்கா கண்டிஷனில் இருக்குது. 200R extreme 200R இன்றைக்கி ஒரு BS4 carburettor வண்டி, தெளிவான வண்டி, டபுள் டிஸ்க்கு வண்டி. நம்ம பசங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நான் பண்ணித்தரேன். அதிகபட்சமாக அந்த வண்டிக்கு நான் கேட்குற விலை 39 ரூபாய்க்கு தான் கேட்குறேன். 39 ரூபா சொல்கிறேன். அதுலேயும் நைசல் பண்ணித்தரேன் நண்பர்களே. வாங்க, பசங்களுக்கு யார் வேணாலும் அந்த வண்டி பைக்கு பக்கா கண்டிஷனில் இருக்குது. நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாங்க எடுத்துகிட்டு போங்க, பண்ணி கொடுக்குறேன் நண்பர்களே. வண்டிக்கெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். நம்மள பாருங்கள், டயர் பாயிண்டில் டிஸ்க்கு, வண்டியோட அவுட்லுக்கெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. சூப்பராக இருக்கும். எந்த ஒரு கிராச்சஸ்ஸு எதுவுமே இருக்காது. வண்டி வாட்ரு வாஷ் வந்து இதுக்கு மேற்கொண்டு தான் பார்க்கணும், பண்ணலை. வண்டி நீங்கள் வீடியோ போடுறதுனால வண்டி போடுறோம். 2479 நம்பரு. சைலன்ஸ்லாம் பக்கா கண்டிஷனில் புதுசு மாதிரி இருக்குது. அவுட்லுக்கு டிஸ்க்கு பாருங்கள், பேக்லேயும் டிஸ்க்கு பிரேக் வந்துடும், டபுள் டிஸ்க்கு. அவுட்லுக் பாருங்கள், டிஜிட்டல் மீட்ரு எல்லாமே ஒர்க் ஆகுது. சாவி ஆன் பண்ணுற பாருங்கள், எல்லாமே வந்துடும். ஆர்பிஎம்லேருந்து எல்லாமே. வண்டி விட்டுறாதீங்க. பாருங்கள், Hero Pleasure Kallakurichi number 5209 TN 15 B 5209. வண்டியோட அவுட்லுக்கு எல்லாமே சீல்டு ஐட்டம், எல்லாமே பக்காவாக இருக்கும். டயர் புது டயர் ஃப்ரண்டில் பக்கா கண்டிஷனில் இருக்கும். பாருங்கள், பெப்பு வண்டியும் காமிச்சிட்றேன். அவுட்லுக் எல்லாமே நல்லாயிருக்கும். மாஸ்க்லேருந்து ஸ்பீடோமீட்டர்லேருந்து ஸ்பீடோமீட்டர் கம்மியான ஓட்டம், அருமையாக இருக்குது. அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். அவுட்லுக் பேக் புது டயரு.
நண்பர்களே, எல்லாமேயோட வண்டியோட மாடலு ரேட்டு எல்லாமே சொல்லியிருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், 2019 மாடலு, கார்பரேட்ரு, BS4ல் இந்த வண்டிக்கு 39 ரூபா கேட்குறேன். ஹீரோவில் எக்ஸ்ட்ரீம் 200R 200 CC வண்டி. வண்டி அருமையாக இருக்குது. நீங்கள் புது வண்டி 1,45,000 ரூபா விற்கிது. உங்களுக்கு ரொம்ப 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 ஒரு 10%ல் வண்டி தரேன். சூப்பராக இருக்கும். இன்ஜினு செல்ஃபு எல்லாம் பர்ஃபெக்டாக பக்காவாக இருக்குது நண்பர்களே. 39 ரூபா இதோட ரேட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடலு, ஹீரோ ப்ளஷர் ப்ளஸ்ஸு வண்டி. நிறைய பேர் நிறைய ப்ளஷர் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. நம்மகிட்ட வர ப்ளஷரெல்லாம் உடனே உடனே போயிடுது. நம்ம வீடியோ போட்டால் அதிகபட்சமாக ஒரு நாள் 2 நாள் 3 நாளில் புக் பண்ணிடுறோம். எல்லாம் வந்து எடுத்துட்றாங்க நம்ம அன்பு சொந்தங்கள். வண்டி பிடிச்சதுன்னா விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அமௌண்ட்டாக கொண்டு வாங்க. ஜிபே பண்ணுறவங்க வந்து புக்கிங் பண்ணும்போது புக்கிங் பண்ணுறவங்களுக்கு ஜிபே ஆப்ஷன் உண்டு. ஆதார் கார்டு கட்டாயமாக கண்டிப்பாக தேவை. வரும்போது ஆதார் கார்டு கொண்டு வாங்க. நம்மக்கிட்ட லோன் வசதி கிடையாது. கிராமத்தில் நம்ம வீட்டில் தோட்டத்துலேருந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். விலையை குறைச்சி தரோம், வண்டி நல்லபடியாக தரோம், நல்ல வண்டியாக தரோம். இருக்கிறது இதுதாங்க. நம்ம மறைமுகம் நம்மகிட்ட ஓப்பன் டைப்பு, எந்த ஒரு மறைமுகமும் எந்த ஒரு இதில் இருக்கிறத சொல்லி நம்ம நல்லபடியாக கொடுத்துட்ருக்கோம், எடுத்துகிட்ருக்காங்க. ஒரு பழைய வண்டி வாங்க போனால் பயப்படாமல் நல்லபடியாக RVM auto consulting Velmurugan நம்ம இங்கே பண்ணிகிட்ருக்கோன்றது உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் 4 பேர்த்துக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க நண்பர்களே. இது பாருங்கள், 2014 மாடல் உங்கள்கிட்ட கேட்டிருந்த விலை 28 ரூபா. வண்டி சூப்பராக இருக்கும், புது பேட்டரி போட்டிருக்கு, இன்ஜின் பக்கா சர்வீஸு, பயப்படவே தேவையில்லை. எடுத்தால் அவ்வளோ சூப்பராக இருக்கும், அப்படி பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக இருக்கும். 3 வண்டிக்குமே ஒன்றுக்கு ஒன்று அடிச்சது தேவையில்ல, அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும். வாங்க நண்பர்களே, பயப்படாமல் வந்து எடுத்துகிட்டு போங்க. நம்ம பண்ணித்தரோம். எதுவாக இருந்தாலும் என்னை நம்பி நீங்கள் வாங்க, உங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு தரேன், குறைச்சி தரேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன ப்ராஃபிட்டில் கொடுக்குறேன் நான். அதனால தான் உடனே உடனே போடுறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டிருந்த வீடியோ அவ்வளோ அனைத்து வண்டியுமே கொடுத்தாச்சு, எதுவுமே பாக்கி பெண்டிங் கிடையாது. இப்போ இது போடுறேன். இன்றைக்கி போஸ்ட் போட டேட்டு பார்த்தீங்கன்னா 22, 2 நாள் 3 நாளில் வண்டி போயிடும் நண்பர்களே. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.